சமுதாயம் சேர்ந்து நீங்க வேலை செஞ்சாதான். ஏன்னா நீ இன்னைக்கு இவ்வளவு சிதஞ்சு போயிருக்க திருநங்கைக்கு நீங்க தான் காரணம். நீங்க தான் அந்த பிள்ளைங்களை கெடுத்தது, நீங்க தான் அந்த பிள்ளைங்களை படிக்கணும் பண்ணது. நீங்களும் சேர்ந்து மாத்தினாதான் நல்ல சமுதாயம் வருவோம். அரசாங்கத்துக்கு நான் ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். அரசாங்கமே போதாது, சும்மா நன்கொடை அரிசி பருப்பு கொடுத்து பிரயோஜனம் இல்ல. அந்த பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துல திருநங்கை மானப்புறம் படிக்கிறதுக்கு வசதி செஞ்சு கொடுங்க. அடிக்கிற குடும்பத்தை வந்து கவுன்சிலிங் கொடுங்க. காவல்துறையிட்ட விட்டு மிரட்டுங்க. இந்த மாதிரி திருநங்கையா ஒரு குழந்தை மாறிச்சுன்னா அந்த பிள்ளை பொம்பளை ட்ரெஸ்ஸோட ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும், நீங்க கொடுமைப்படுத்தக்கூடாதுன்னு அரசாங்க ரீதியான சேஃப்டி கொடுங்க. ஒரு பதினெட்டு வயசுக்கு உட்பட்ட திருநங்கை வீட்டை விட்டு ஓடி போய் எங்கேயாவது மாட்டுப்பட்டுட்டான்னா அது பெற்றோர்கள் மீது தான் குற்றம்னு கொண்டு வாங்க. ஏன்னா குழந்தைய ஒழுங்கா வளர்க்கல, அந்த குழந்தைக்கு என்ன கொடுமை நடக்குன்னு செக் பண்ணுங்க. சைல்டு வெல்ஃபேர் உருவாக்குங்க. பதினெட்டு வயசு உட்பட்ட குழந்தைங்களை பத்திரமா பாதுகாருங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். நான் அதை தயவு செய்து தமிழக அரசாங்கம் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த ஆசிய அரசாங்கத்திட்டையும் நான் அதை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். பதினெட்டு வயசு உட்பட்ட குழந்தைகள், குறிப்பா திருநங்கை குழந்தைக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்தா எந்த பிரச்சனையும் வர.